بسم الله الرحمن الرحيم.
ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. فإن أصدق الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய ALLAH வின் திருப்பெயர் போற்றி ஆரம்பம் செய்கின்றேன். அந்த ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உங்கள் மீது நின்று நிலவட்டுமாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்துக்குரிய இல்லாமல்ல ALLAH வின் நல்லடியார்களே, ALLAH வுடைய மாபெரும் கிருபையால் அவன் நம் மீது கடமையாக்கிய இந்த நோன்பு என்ற கடமையை 4 நோன்பை நிறைவேற்றியவர்களாக நாம் இங்கே அமர்ந்திருக்கின்றோம். இந்த ரமலானுடைய மாதம் என்பது புனிதமிகு திருமறை QURAN இறக்கப்பட்ட ஒரு மாதமாக இருக்கின்றது. இந்த மாதத்திலே தான் ALLAH சுப்ஹானஹு வ தஆலா திருமறை QURAN ஐ நமக்கு தந்திருக்கின்றான். இந்த திருமறை QURAN ஒட்டுமொத்த மனித சமூகத்துக்கும் நேர்வழி காட்டக்கூடியதாக, மனிதர்களுக்கு தேவையான அனைத்து விதமான விஷயங்களையும் இதிலே பொதிந்து வைத்திருக்கின்றான் ALLAH ரஹ்மான். இந்த திருமறை QURAN இறக்கப்பட்ட இந்த மாதத்திலே முஸ்லிம்களாகிய நம்முடைய திருமறை QURAN ஓடு இருக்கக்கூடிய இந்த தொடர்பு என்பது எவ்வாறு இருக்கின்றது என்பதை நாம் சுய பரிசோதனை செய்வதற்கு கடமைப்பட்டுள்ளோம். ஏனென்று சொன்னால், திருமறை QURAN இறக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த மாதத்திலே திருமறை QURAN ஓடு இருக்கக்கூடிய தொடர்பு எப்படி இருக்க வேண்டும் என்பதை நாம் முதலில் அறிந்து வைத்திருக்க வேண்டும். பொதுவாகவே இஸ்லாமியர்களுடைய அனைவருடைய வீடுகளிலேயுமே பீரோவிலே அடைக்கப்பட்டிருக்கக்கூடிய தூசி படிந்த நிலையில் இருக்கக்கூடிய திருமறை QURAN எல்லாம் இப்பொழுதுதான் தூசி தட்டப்பட்டிருக்கும். ரமலான் மாதம் வந்துவிட்டது என்று சொன்னால் அந்த வீடுகளில் இருக்கக்கூடிய எல்லா திருமறை QURAN உம் தூசி தட்டப்பட்டு எல்லாருடைய கைகளிலும் திருமறை QURAN ஓதக்கூடிய சப்தத்தை நம்மால் பார்க்க முடிகின்றது. அப்படியே ரமலான் மாதம் முடிந்துவிட்டது என்று சொன்னால் திரும்பவும் அது வந்த இடத்துக்கே திரும்பவும் போய்விடும். இப்படித்தான் திருமறை QURAN ஓடு இருக்கக்கூடிய தொடர்பு என்பது இஸ்லாமியர்களுக்கும் திருமறை QURAN உக்கும் இருக்கக்கூடிய தொடர்பாக இருக்கின்றது. ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அவர்களை சார்ந்திருக்கக்கூடிய அந்த சஹாபிய சமூகத்தவர்கள் திருமறை QURAN ஓடு எப்படிப்பட்ட தொடர்பில் இருந்திருக்கிறார்கள் என்பதை நாம் கவனிக்க வேண்டும். இந்த திருமறை QURAN நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது இறக்கப்பட்டது. ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த திருமறை QURAN ஓடு எப்படிப்பட்ட தொடர்பில் இருந்தார்கள்? இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு இடத்துல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள், எனக்காக திருமறை QURAN ஐ நீ ஓதி காட்டு என்று சொல்கின்றார்கள். அப்பொழுது இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கின்றார்கள், ALLAH வின் தூதரே, திருமறை QURAN உங்களுக்கு இறக்கப்பட்டுள்ளது, நான் எப்படி ஓதி காட்டுவது அப்படிங்கிறாங்க. இல்லை, நான் பிறர் ஓதி நான் கேட்க ஆசைப்படுகின்றேன், நீ எனக்காக ஓதி காட்டு என்று சொல்கின்றார்கள். அப்ப சூரத்து நிசாவுடைய யா அய்யுஹன்னாஸ் இத்தகு ரப்பக்கும் அல்லதி என்று ஆரம்பிக்கக்கூடிய 4வது அத்தியாயத்தினுடைய அந்த சூறாவை ஓதி காட்டுகின்றார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செவிதாழ்த்தி அதை கேட்டுக்கொண்டே வருகின்றார்கள். அந்த திருமறை QURAN இலே வகைஃப இதா ஜினா என்று ஆரம்பிக்கக்கூடிய ஒரு வசனம் வருகின்றது. அந்த வசனத்துடைய சுருக்கமான அம்சம் என்னவென்று சொன்னால், மறுமை நாளிலே ALLAH ஒவ்வொரு சமூகத்தவர்களையும் அந்த சமூகத்திற்காக அனுப்பப்பட்ட அந்த நபிமார்களுக்கு எதிராக சாட்சி சொல்வதற்காக அந்த சமூகத்தவர்களை ALLAH கொண்டு வந்து நிப்பாட்டுவான். அப்படி நிப்பாட்டும் பொழுது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எதிராக அவருடைய சமூகத்தவர்களை எதிராக நிப்பாட்டுவோம். அப்படி நிறுத்தும் பொழுது உம்முடைய நிலை எவ்வாறு இருக்கும் என்று ALLAH அந்த வாசகத்தினுடைய அந்த திருமறை QURAN உடைய அந்த வாசக வரியிலே சொல்கின்றான். அந்த வாசகம் வந்த உடனேயே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்னு மஸ்ஊதை பார்த்து சொல்கின்றார்கள், இப்னு மஸ்ஊதே, நீ ஓதுவதை நிறுத்து என்று சொல்கின்றார்கள். அப்ப இப்னு மஸ்ஊத் திருமறை QURAN ஐ ஓதி நிறுத்திவிட்டு ALLAH வின் தூதரை பார்க்கும் பொழுது ALLAH வின் தூதர் கண்களெல்லாம் கலங்கி போய் தனது தாடிகளெல்லாம் நனைந்தவர்களாக இருக்கின்றார்கள். இந்த வசனம் எந்த வசனத்தோடு நிறுத்தப்படுகின்றது? மறுமை நாளிலே ஒவ்வொரு நபிமார்களையும் ALLAH விசாரணை செய்வான்.
அந்த விசாரணையின் பொழுது அந்தந்த நபிமாருடைய நிலை எவ்வாறு இருக்கும், நபியே உம்முடைய நிலையும் எவ்வாறு இருக்கும் என்கிற நாளைக்கு நடக்க இருக்கின்ற மறுமையை நினைவுபடுத்தக்கூடிய அந்த வசனம் அது வேறொரு நபர் ஓதி காட்டி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய உள்ளத்தை அது கலங்கடித்து அவருடைய கண்களிலிருந்து கண்ணீரை வரவழைத்திருக்கின்றது என்று சொன்னால், திருமறை QURAN அவர்கள் மீது இறக்கப்பட்டிருந்தாலும் திருமறை QURAN ஓடு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வைத்திருக்கக்கூடிய தொடர்பு எப்படி என்பது நரகத்தை பற்றி சொன்னால் பயப்படக்கூடிய ஒரு உள்ளமாக, சூனத்தை பற்றி சொன்னால் அது ஆசைப்படக்கூடிய ஒரு உள்ளமாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அந்த திருமறை QURAN ஓடு இருக்கக்கூடிய தொடர்பு அப்படி இருந்தது. நமக்கு அப்படிப்பட்ட தொடர்பு இருக்குதா? சராசரியாக ஒரு நாளிதழை ஒரு புத்தகத்தை படிப்பது போன்ற ஒரு உணர்வு தான் ஏற்படுகிறதே ஒழிய, இது போன்ற ஒரு உள்ளட்சத்தோடு வாசிக்கக்கூடிய உள் உணர்வோடு அந்த வாசகத்தை எடுத்துக்கொள்ளக்கூடிய உணர்வு ஏற்படுகின்றதா? ALLAH திருமறையிலே சொல்கின்றானே, இன்னமல் முஃமினூன அல்லதீன, நிச்சயமாக மூமின்கள் யார் என்று சொன்னால், இதா துக்கிரல்லாஹ், ALLAH என்று சொல்லிவிட்டால் வஜிலத்து குலூபுஹும், அவருடைய உள்ளங்கள் நடுநடுங்கி போய்விடும். ஃபஇதா துலியத் ஆயாத்திஹும் ஜாதத்துஹும் ஈமானா, அவருடைய திருமறை QURAN, அந்த திருமறை QURAN உடைய வசனம் அவர்களுக்கு ஓதி காண்பிக்கப்பட்டால் ஜாதத்துஹும் ஈமானா, அவருடைய உள்ளம் அது அவர்கள் உள்ளங்கள் அந்த ஈமானால் அதிகரிக்கும் என்று ALLAH திருமறையில சொல்கின்றானே. அப்படிப்பட்ட நிலை நமக்கு வந்திருக்கின்றதா என்று நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது இறக்கப்பட்டிருந்தாலும் அவர்கள் திருமறை QURAN ஓடு வைத்திருந்த தொடர்பு அப்படி இருந்தது. நமக்கு திருமறை QURAN உக்கும் நமக்கும் இருக்கக்கூடிய தொடர்பு ரமலான் மாதம் வருடத்துக்கு ஒரு முறை, 11 மாதத்துக்கு ஒரு முறை வரக்கூடிய ரமலானுக்கும் நமக்கும் என்ன தொடர்போ அப்படிப்பட்ட தொடர்பாகத்தான் இருக்கின்றது. இதை தாண்டி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு சார்ந்திருக்கக்கூடிய அந்த சமூக மக்களுக்கு இந்த திருமறை QURAN உடைய தொடர்பு எப்படி இருந்தது? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பால்குடி தாய் உம்முல் ஐமன். இந்த உம்முல் ஐமனை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகமாக உயிரோடு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் அதிகமாக போய் சந்திப்பார்கள். உறவுகளுடைய இணக்கமான விஷயத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரொம்ப கவனமா இருப்பாங்க. ஒரு பால்குடி தாயாக இருந்தாலும் அவர்களோடு காட்டிய அந்த உறவின் இணக்கம் என்பது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகமான ஒரு இணக்கத்தை காட்டினார்கள். அப்படி காட்டிக் கொண்டிருந்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மரணத்திற்கு பின்னால் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் உமர் பின் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் அமர்ந்து பேசுகின்றார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் உயிரோடு இருக்கக்கூடிய காலகட்டம் வரைக்கும் உம்முல் ஐமனை ALLAH வின் தூதர் சென்று பார்த்து வந்தார்கள். இப்பொழுது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறந்ததுக்கு மூத்தா போனதுக்கு அப்புறம் நம்ம யாரும் போய் பார்க்கலையே, ALLAH வின் தூதருக்கு ஒருவர் தாய் என்று சொன்னால் அது நமக்கும் தாய் தானே, நாம போய் பார்ப்போம் என்று சொல்லி அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் உமர் பின் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் சென்று பார்க்கின்றார்கள்.
அப்பொழுது பார்க்கும் பொழுது அந்த உம்முல் ஐமன் என்று சொல்லக்கூடிய தாய் தேம்பி தேம்பி அழுகின்றார்கள். அப்பொழுது உமர் பின் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கின்றார்கள், தாயே, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணித்து விட்டாலும் அவருடைய அந்த நிலை என்பது, இப்பொழுது இருக்கக்கூடிய நிலை என்பது ஒரு சிறந்த இடத்தை தான் ALLAH கொடுத்திருப்பான். எதற்காக நீங்கள் வருத்தப்படுகின்றீர்கள், எதற்காக நீங்கள் கண்கலங்குகின்றீர்கள் என்று உமர் பின் ஹத்தாப் ரலியல்லாஹு அவர்கள் கேட்கின்றார்கள். அதற்கு அந்த தாய் சொல்லக்கூடிய பதிலை பாருங்கள். நான் ALLAH்வின் தூதர் இறந்து விட்டார்கள் என்பதற்காக நான் அழுகவில்லை. என்ன சொல்கின்றார்கள்? நான் ALLAH்வின் தூதர் இறந்து விட்டார்கள் என்பதற்காக நான் அழுகவில்லை. ALLAH்வின் தூதர் எப்பொழுது மரணித்தார்களோ அப்பொழுதே வானத்திலிருந்து ALLAH்விடத்திலிருந்து வரக்கூடிய வஹியினுடைய தொடர்பு அருந்து விட்டதே என்பதை நினைத்துதான் நான் அழுகின்றேன். பாருங்கள், எப்படிப்பட்ட திருக்குரானோடு இந்த வஹியோடு இந்த சமூகம் வைத்திருந்த தொடர்பை பாருங்கள். ALLAH்வின் தூதருடைய ஒரு வளர்ப்பு தாயாக இருந்தாலும் அவர்கள் இந்த திருமறை QURAN ALLAH்வின் தூதருக்காக இறக்கப்படக்கூடிய அந்த வஹியோடு வைத்திருந்த தொடர்பு, எப்பொழுது வஹி வராதா, வஹியினுடைய வாசகங்கள் நம்மை திருத்துவதற்கு, நம்மை பக்குவப்படுத்துவதற்கு, நாம் செய்யக்கூடிய தவறுகளை எல்லாம் சுட்டிக்காட்டுவதற்கு திருமறை QURANுடைய வரிகள் வராதா என்று இயங்கக்கூடிய ஒரு மக்களாகத்தான் இந்த திருக்குரானை, இந்த ALLAH்வின் தூதருக்கு இறக்கப்பட்ட அந்த வஹியை நேசிக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். இந்த நேசம் நமக்கு வந்தால்தான் திருமறை QURANோடு ஒரு இணக்கமான ஒரு தொடர்பு ஏற்படும். வெறுமனே ஒரு சராசரி ஒரு புத்தகத்தை படிப்பது போன்று, நாளிதழை படிப்பது போன்று படிக்கக்கூடாது. இது நம்முடைய உள்ளச்சத்தை அதிகப்படுத்தும், இது நம்முடைய ஈமானிய உணர்வை அதிகமாக்கி தரும், நமது மறுமைக்குண்டான சிந்தனையை மேலும் மேலும் வலுப்படுத்திக் கொண்டே இருக்கும் என்கிற இந்த சிந்தனையோடு நாம் படித்தோம் என்று சொன்னால் நிச்சயமாக உம்முல் ஐமன் இந்த திருக்குரானோடு எப்படிப்பட்ட ஒரு இயக்கத்தை, ஒரு தொடர்பை வைத்திருந்தார்களோ அந்த தொடர்பு நமக்கும் ஏற்படும். நிச்சயமாக இந்த QURAN இந்த சமூகத்துக்கு ஏற்படுத்தி தந்திருக்கக்கூடிய பேர் அற்புதம் என்றே சொல்லலாம். நாம் கஷ்டமான காலகட்டத்தில் இருக்கும் பொழுது நம்முடைய உள்ளத்தை பக்குவப்படுத்தக்கூடியதாக, மனோரீதியாக நம்மளை சோர்வடையாமல் இருப்பதற்கு புத்துணர்ச்சி ஊட்டக்கூடியதாகத்தான் இந்த திருமறை QURAN இருக்கும் என்பதிலே மாற்று கருத்துக்கு இடமில்லை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எத்தனையோ போர்களுக்கு சென்றிருக்கின்றார்கள். அப்படிப்பட்ட போர்களிலே எல்லா போர்களிலேயுமே யாராவது மனைவிமார்களை அழைத்துச் செல்வார்கள். ஒரு போருக்கு செல்லும் பொழுது ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை அழைத்துச் செல்கின்றார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை அழைத்துச் சென்றது பொழுது திரும்பி வரும் பொழுது ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை அங்கேயே விட்டுவிட்டு வந்து விடுகின்றார்கள். அதாவது அவர்களும் வந்து விட்டார்கள் என்கிற நினைப்பில் அவர்களை விட்டுவிட்டு வந்துறாங்க. விடிந்ததுக்கு பிறகுதான் தெரியுது ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை அங்கே விட்டுட்டு வந்திருக்கோங்கிறது. எப்பொழுதுமே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போருக்கு அங்கிருந்து திரும்பி வரும் பொழுது யாராவது ஒரு சில சஹாபாக்களை அங்க விட்டுட்டு தான் வருவாங்க. அப்படி ஒரு சஹாபி இங்க மிஸ்தஹ் என்று சொல்லக்கூடிய ஒரு சஹாபியும் அங்கே இருக்கிறார்.
இந்த சஹாபி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் இருக்கக்கூடிய இடத்தை பார்த்துவிட்டு அவர்கள் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை அழைத்து வருகின்றார்கள். இப்ப மதீனாவுக்குள்ள இவங்க ரெண்டு பேரும் உள்ள வர்றதை பார்த்த உடனேயே மதீனாவில் இருக்கக்கூடிய முனாஃபிக்குகள் எல்லாம், நயவஞ்சகர்கள் எல்லாம் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கும் அந்த சஹாபிக்கும் ஒரு தவறான ஒரு தொடர்பை சித்தரித்து ஊர் முழுக்க பரப்புகின்றார்கள். கிட்டத்தட்ட ஒரு மாத காலம் இந்த பேச்சு அடிபடுது. ஆயிஷா ALLAH வின் தூதருடைய மனைவி, நீங்க சொல்லி நீங்க நினைக்கிறீங்க ALLAH வின் தூதர்ங்கிறது, அவருடைய மனைவியே தப்பான பெண் என்று சொல்லி சித்தரிக்கின்றார்கள். இந்த செய்தி வந்து ஊர் முழுக்க பரவுது. இதுல வந்து கிட்டத்தட்ட சில மூமின்களும் சேர்ந்து அதை வந்து உண்மைப்படுத்தும் விதமாக சில வாசகங்களை சொல்லிவிடுகின்றார்கள். இந்த செய்தி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாவுக்கு எப்ப தெரியுது? ஒரு மாத காலம் கழித்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது. ஒரு மாத காலம் வரைக்கும் உங்களுக்கு தெரியல, நம்மை பற்றி இப்படி மாதிரி ஊர்ல இப்படி ஒரு வதந்தி பரப்பப்படுகின்றது, இப்படி ஒரு ஃபித்னா பரப்பப்படுது என்பது அவருக்கு தெரியல. ஒரு மாத காலம். அப்போ பாருங்க, அந்த ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களோடு இருக்கக்கூடிய உலகத்தோடு இருக்கக்கூடிய தொடர்பு என்பது எப்படிப்பட்டதாக இருந்திருக்குது. இன்றைய காலகட்டத்தில் பெண்களை பார்ப்போம், காலையில் நடக்கக்கூடிய விஷயம் சாயங்காலத்துக்குள்ள கிடைச்சிடும், அது ஊர் ஊர் முழுக்க ஒரு புரணியாக ஓடிக்கிட்டு இருக்கும். அப்படிப்பட்ட பெண்களாகத்தான ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா இருந்திருக்கக்கூடிய தொடர்பு எப்படி இருந்தது? ஊர்ல உள்ள விஷயம் ஏனது தேவையில்லாத செய்திகளை அவங்க அலட்சியம் செஞ்சுட்டு போயிடுறாங்க. தன்னை பற்றி செய்தியே ஒரு மாத காலம் கழிச்சு தான் வந்திருக்கு. அப்ப இப்படி மாதிரியான செய்தி கேள்விப்பட்ட உடனே மனசு ரொம்ப சங்கடத்துல இருக்கிறாங்க ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வர்றாங்க. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க, ஆயிஷாவே, நீ தவறு செய்திருந்தால் நீ ALLAH இடத்துல பாவ மன்னிப்பு கேட்டுக்க. நீ தவறு செய்யலைன்னு சொன்னா ALLAH உன் மீது சூட்டி இருக்கக்கூடிய அந்த களங்கத்தை ALLAH தொடச்சிருவான் என்று சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க அப்படியே உடைஞ்சு போயிடுறாங்க. ஏன்? ஊர்ல உள்ளவங்க உலகத்தில் உள்ளவங்க பேசுறதை பத்திலாம் அவங்க பொருட்படுத்தல. தன்னுடைய கணவர் இதை பத்தி என்ன சொல்றாரு, தன்னுடைய கணவருக்கு நம்ம மீது இருக்கக்கூடிய நம்பிக்கை எப்படி இருக்குது என்பதை தான் பார்க்கிறாங்க. ஆனால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை என்ன சொல்லிட்டாங்க, நீ தப்பு செஞ்சிருந்தா ALLAH்ட்ட தௌபா செஞ்சுக்கன்னு சொல்றாங்க. அப்போ உடைஞ்சு போய் அந்த இடத்துல என்ன வார்த்தையை உபயோகிக்கிறாங்க தெரியுமா? இதுதான் நம்ம இது வந்து திருக்குர்ஆனோடு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு இருந்திருக்கக்கூடிய சமூக மக்கள் எப்படிப்பட்ட தொடர்பில் இருந்திருக்கிறார்கள் என்று அழகான ஒரு பாடம் சொல்கின்றார்கள். நான் இப்பொழுதுக்கு எதுவும் பேச விரும்பல, கண்ணீர்களிலே கண்ணீரை மட்டும் பதிலாக வைத்து சொல்கின்றார்கள், நான் இப்பொழுது எதையும் நான் பேசுவதாக இல்லை. நான் அப்படியே பேசுறதாக இருந்தால் சூரா யூசுஃபிலே யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு பதிலை சொல்கின்றார்களே, ஃபஸபருன் ஜமீலுன், நான் அழகிய பொறுமையை மேற்கொள்ளப் போகிறேன் என்று யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்களே, அந்த பதிலே நான் உங்களுக்கு இப்ப தருகின்றேன், இப்ப நான் எதுவும் நான் பேச விரும்பலன்னு சொல்றாங்க.
யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் என்ன சொல்றாங்க? முதல்ல ஒரு முதல் மகனா யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள தொலைச்சிடுறாங்க. அப்ப அதுல அந்த வருத்தத்தில் அந்த கலக்கத்துல இருக்கும் பொழுது திரும்ப இன்னொரு மகனான புன்யாமீனும் என்ன செஞ்சுறாங்க? இழந்த நிலையில இழந்த ஒரு நிலையில இருக்கிறாங்க. இப்படிப்பட்ட நிலையில தன்னுடைய மகன்களுக்கு ரசூல் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் சொல்லக்கூடிய பதில் ஃபஸபருன் ஜமீலுன், நான் அழகிய பொறுமையை மேற்கொள்ள போகிறேன் என்கிற பதிலை சொன்னாங்க. இந்த பதிலை மேற்கோள் காட்டி ஆயிஷா சொல்றாங்க, நான் அழகிய பொறுமையை மேற்கொள்ள போகிறேன். எப்படிப்பட்ட அழகிய பொறுமை? யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அழகிய பொறுமையை மேற்கொண்டார்களே, அந்த அழகிய பொறுமையை நான் மேற்கொள்ள போகிறேன். எப்படிப்பட்ட QURAN ஓடு இருக்கக்கூடிய தொடர்பு நமக்கு இன்னைக்கு முழு வடிவமாக 114வது அத்தியாயம், 114 அத்தியாயமும் 6666 வசனங்களும் 30 ஜுசுகளும் கொண்டிருக்கக்கூடிய முழு வடிவமான QURAN ஆக ஆயிஷா ரலியல்லாஹு அவங்களுக்கு கிடைச்சிச்சா? கிடையாது. எலும்புகளிலும் ஓலைகளிலும் மட்டைகளிலும் எழுதப்பட்டு பிரிக்கப்பட்டிருந்த அந்த QURAN உடைய 12வது அத்தியாயத்துடைய சூரா யூசுஃபில் இருக்கக்கூடிய 83வது வசனம். நீங்க என்ன எடுத்து திருமறை QURAN உடைய சூரா யூசுப் எடுத்து பாருங்க. சூரா யூசுஃபினுடைய 83வது வசனத்தை மேற்கோள் காட்டி இன்னைக்கு நான் எனக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய பிரச்சனைக்கு ஆறுதல் அளிக்கக்கூடிய வசனமாக சூரா யூசுஃபில் இருக்கக்கூடிய வசனம் இருக்குது என்று சொல்கின்றார் என்று சொன்னால், QURAN ஓடு அவர்கள் எப்படிப்பட்ட தொடர்பு வச்சிருக்கிறாங்க? நாம் அப்படிப்பட்ட தொடர்பு வச்சிருக்கிறோமா? நான் ஒரு கஷ்டமான நிலையில் இருக்கும் பொழுது ஏதாவது ஒரு QURAN வசனத்தை மேற்கோள் காட்டி இந்த வசனம் சொல்லுகின்ற அடிப்படையிலே நான் பொறுமையை மேற்கொள்கின்றேன், இந்த வசனம் சொல்கிற அடிப்படையிலே எனது மனதை நான் பக்குவப்படுத்திக் கொள்கின்றேன் என்று நாம் சொல்கின்றோமா? இந்த தொடர்பு வேண்டும். ALLAH வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனைவி அப்படிப்பட்ட திருக்குர்ஆனோடு அப்படி ஒரு தொடர்புல இருந்தாங்க. அவர்கள் காட்டிய பொறுமைக்கு ALLAH கொடுத்திருக்க கூடிய கூலி என்ன தெரியுமா? யாரெல்லாம் அவர்களை தப்பானவர் என்று பேசினார்களோ அவர்கள் வாயாலே திரும்ப ALLAH திருக்குர்ஆனிலே வசனத்தை இறக்குறான். அவங்களுமே தப்பு கிடையாது, அவர்கள் மீது களங்கம் சுமத்தவர்கள் மிகப்பெரிய ஒரு பாவத்தை செஞ்சிட்டீங்கன்னு சொல்லி ALLAH திருமறை QURAN ல வசனத்தை இறக்கி அவருடைய களங்கத்தை போக்குன்றான். அழகிய பொறுமை, ஃபஸபருன் ஜமீலுன், அழகிய பொறுமைக்கு கிடைத்திருக்கக்கூடிய கூலியை பாருங்கள். அப்ப திருமறை QURAN ஓடு நாம் இப்படி ஒரு தொடர்பை வைத்துக் கொள்ள வேண்டும். ஆகவே திருமறை QURAN இறக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த மாதத்திலே அதிகமான திருமறை QURAN உடைய தொடர்பை ஏற்படுத்திக் கொண்டு அதிகமான வசனங்களை நாம் உள்ளார்ந்து படித்து நமது உள்ளத்தை பக்குவப்படுத்தக்கூடிய அந்த மனோநிலையை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். இந்த திருமறை QURAN எப்பவும் போல நாம் திருமறை QURAN இருக்கக்கூடிய தொடர்பாக அல்லாமல் திருமறை QURAN இறக்கப்பட்ட இந்த மாதத்திலே இந்த திருக்குர்ஆன் ஒவ்வொரு நாளும் எனக்கு புதிய புதிய செய்திகளை தந்து கொண்டிருக்கின்றன, எனது மனதை பக்குவப்படுத்துகின்றன, எனது ஈமானை வலிமை பெற செய்கின்றன, என்னை நான் சுவனத்துக்கு போவதற்கு தூண்டுகோலாக இந்த திருக்குர்ஆனுடைய வசனங்கள் இருக்கின்றன என்கிற ஆர்வத்தோடு QURAN ஐ எடுத்து எடுத்து படித்து படித்து பாருங்கள். உங்கள் உள்ளங்களிலே ஒரு விதமான ஒரு மாற்றத்தை, ஒரு விசாலத்தை, ஒரு இருளடைந்த அந்த உள்ளத்தை வெளிச்சத்தை தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு திருமுறை QURAN ஐ அப்படிப்பட்ட தொடர்பை ஏற்படுத்திக் கொண்டு, சஹாபைய சமூகம் எப்படிப்பட்ட தொடர்பை ஏற்படுத்திக் கொண்டு அவருடைய உள்ளங்களை பக்குவப்படுத்திக் கொண்டார்களோ அப்படி பக்குவப்பட்ட ஒரு சமூகமாக, திருக்குர்ஆனிய சமூகமாக நாம் உருவாவதற்கு இன்றிலிருந்தே நாம் துவங்க வேண்டும். சென்ற 4 ஆண்டுகள், சென்ற 4 நாட்கள் நமக்கு தேவையில்லை. இனி இருக்கக்கூடிய மீதி இருக்கக்கூடிய நாட்களிலாவது திருக்குர்ஆனோடு அதிகமான தொடர்புகளை ஏற்படுத்தி நமக்கும் திருமறை QURAN உக்கும் இருக்கக்கூடிய தொடர்பை ஒரு உயிரோட்டமான ஒரு தொடர்பாக ஏற்படுத்தி கொண்டு நமது இம்மை மறுமை வாழ்க்கைகளை வெற்றியடையக்கூடிய நன்மக்களாக இறைவன் ஆக்கி அருள் புரிவானாக. வஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.